அன்பு தமிழர்களுக்கு கீதாவின் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற காணொளி ஈறு பிரச்சனை. ஈறு பிரச்சனை இருக்கிற நிறைய பேருக்கு வந்து அவங்களோட ஈறு பிரச்சனை எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு, ஒவ்வொரு பக்கமும் எந்த அளவுக்கு இன்ஃபெக்ஷன் ஆயிருக்குன்றது தெரியாதுங்க. அவங்க நினைப்பாங்க, நமக்கு சில பல்லு தான் ஆடுது, ஆடுற பல்லு மட்டும் நம்ம எடுத்துட்டு இம்ப்ளான்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் நம்ம கிட்ட வருவாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்க்கும்போது, அவங்களுக்கு ஈறுகள்ல பிரச்சனை வரும்போது அவங்களுக்கு வலிகளே இருக்காது. அதனால அவங்க தாமதம் பண்ணுவாங்க, சிகிச்சை எடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஈறு பிரச்சனை நமக்கு வந்து இருந்துகிட்டே இருக்கும்போது நம்ம தாடை எலும்பும் கரைஞ்சுக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி கண்டிஷன்ல நம்ம மருத்துவர்கிட்ட போகும்போது எக்ஸ்ரே எடுத்து பார்த்தா அவங்க தாடை எலும்பு நல்லாவே குறைஞ்சிட்டு இருக்கும். சின்ன வயசுல ஒரு 35 வயசுல அவங்களுக்கு எல்லா தாடை எலும்பும் போயிருக்கும். அவங்களுக்கு எல்லாம் பல்லும் எடுத்து தான் நம்ம பண்ணணும் அப்படின்னும் போது ரொம்ப அதிர்ச்சியாவே இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு சின்ன வயசும் கூட. இந்த பேஷண்ட்டும் அப்படிதான், அவங்களுக்கு கீழ்த்தாடையில முன்பல்லு ஆடுது, அது சரி பண்ணிக்கணும், மற்ற பல்லுக்கெல்லாம் Laser gum treatment பண்ணணும் தான் நம்ம கிட்ட வந்தாங்க. அவருக்கு எக்ஸ்ரே எடுத்து பார்க்கும்போது தாடை எலும்பு ரொம்பவே குறைஞ்சிட்டு இருந்தது. நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஈறு சுத்தியும் நல்லா இன்ஃபெக்ஷன் ஆயிட்டு எல்லா ஈரும் நல்லா வீங்கிட்டு இருந்தது. கீழே தாடை பல்லு மட்டும் இல்லைங்க, மற்ற எல்லா பல்லுமே ஆடிட்டு இருந்தது. இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி நம்ம இன்ஃபெக்ஷன்லாம் கிளியர் பண்ணிட்டு ஆடுற பல்லும் எடுத்துட்டு இம்ப்ளான்ட்டும் பண்ணிட்டு ஆரோக்கியமான புது பற்கள் நம்மளால கொடுக்க முடியும். இவருக்கும் நம்ம வந்து எல்லா பல்லும் எடுத்து டென்டல் இம்ப்ளான்ட்ஸ் பண்ணணும் அப்படின்னு ஆலோசனை சொல்லியிருந்தோம். அவரும் அதுக்கு ஒத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறமா அவருக்கு வந்து எல்லா பல்லும் நம்ம எடுத்துட்டு டென்டல் இம்ப்ளான்ட்ஸும் பண்ணி அவருக்கு அழகான புன்னகையும் ஆரோக்கியமான பற்களையும் நம்ம கொடுத்துட்டோம். இப்போ அவருக்கு வாயில எந்த விதமான துர்நாற்றமும் இல்லை. அவரோட அழகான புன்னகை தான் நீங்க பார்த்துட்டே இருக்கீங்க. அவருக்கு பிடிச்ச உணவும் சாப்பிடுறாரு. அவரோட அனுபவத்தை நம்ம கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க பார்க்கலாம்.
அங்கே செக் பண்ணையில் சுகர் ஜாஸ்தி இருக்குது, அதனால் வந்து சுகர்னால இது எஃபெக்ட் ஆகிருக்குன்னாங்க. அங்கே காஸ்ட் ஜாஸ்திங்கிற தொட்டு இங்கே வந்தேன். எனிவே 5 டேஸ் ஆகும் ட்ரீட்மெண்ட்னு சொன்னாங்க. 3 டேஸில் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. சர்ப்ரைஸு. பட் இந்த ட்ரீட்மெண்ட்டை பொறுத்தளவில் 110% சாட்டிஸ்ஃபேக்ஷன். ஏன்னா பெயின் கிடையாது. Welcome பண்ணாங்க. ரெஸ்பான்ஸ் எடுத்துக்கிட்டு எங்களுக்கு எந்த ஒரு இஷ்யூவாக இருந்தாலும் இம்மீடியட்டாக வந்து அவங்க கிளியர் பண்ணாங்க. ஈவன் வந்து அந்த இம்ப்ளான்ட் ஃபிக்ஸ் பண்ணையில் என்னென்ன மூமெண்ட் இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக சொன்னாங்க. அது அட்வான்ஸாகவே அது ஒரு கிரேட்டாக இருந்துச்சு. ஸோ நான் வந்து 110%, 100%க்கு மேலேயே வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கேன். இப்போ ஏன்னா என்னுடைய சிஸ்டர் ஹஸ்பண்டும் வந்து அவங்க வந்து ஹையாக வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன்.
வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. 9600030601 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அடுத்த காணொலியில நான் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது கீதா. நன்றி.